Welcome to Millennium Tamil Academy. இந்த வீடியோவில் சென்னை உயர்நீதிமன்றத்துலேருந்து, அதாவது மெட்ராஸ் ஹைகோர்ட்லேருந்து ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதை பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த நோட்டிஃபிகேஷனில் விசி ஹோஸ்ட் டெக்னீஷியன் அப்படின்ற பதவிக்கு தான் அறிவிப்பு வெளியாகியிருக்கு. ஸோ இதற்கு எவ்வளோ நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க, யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், கல்வி தகுதி என்ன, இந்த முக்கியமான தகவல்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த வேலைவாய்ப்பு பற்றின முக்கியமான தகவல்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். High court of Madras. So இங்கேருந்து இந்த நோட்டிஃபிகேஷன் வெளியாகிருக்கு. ஸோ இதில் வந்து நம்ம இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் பார்க்கலாம். டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் 22/11/2024. Last date of submission of online application 23/12/2024. So நம்ம ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி 23/12/2024, அதாவது டிசம்பர் 23ஆம் தேதி தான் லாஸ்ட் டேட் நமக்கு. Last date for remittance of fee through bank. So நீங்கள் வந்து பேங்க் மூலமாக அப்ளிகேஷன் ஃபீஸ் பே பண்ணுறதுக்கான கடைசி date 24/12/2024. Okay. Date of venue of examination intimation at later date. So இதற்கான அந்த எழுத்து தேர்வு நடைபெறக்கூடிய அந்த தேதி வந்து பின்னர் அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. So okay, applications are invited from eligible candidates only through online mode. So நம்ம அப்ளை பண்ணுறதுக்கு ஆன்லைன் மோடு மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கான அந்த அஃபிஷியல் வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்காங்க, www.mhc.tn.gov.in. So VCREC. So இந்த அஃபிஷியல் வெப்சைட்டில் போயிட்டு தான் நம்ம வந்து அப்ளை பண்ண முடியும். அது ஆன்லைன் மோடில் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். ஓகே, இந்த பதவியின் பேர் வந்து விசி ஹோஸ்ட் டெக்னீஷியன். ஸோ இந்த பதவிக்கு on contract basis for principal seat of Madras High Court and Madurai bench of Madras High Court. So இந்த வேலைவாய்ப்பு வந்து மெட்ராஸில் இருக்கக்கூடிய சென்னை உயர்நீதிமன்றம் அங்கேயும் மதுரையில் இருக்கக்கூடிய சென்னை உயர்நீதிமன்ற கிளை, இந்த ரெண்டு இடத்துலேருந்து அந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருக்கு. ஸோ இந்த ரெண்டு நீதிமன்றங்களில் இருக்கக்கூடிய வேக்கன்சிஸுக்கு தான் இப்போது அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. Okay, applications submitted only through official mode will be accepted. Application submitted through any other mode. So நீங்கள் வந்து அதர் மோடில் வந்து நீங்கள் அப்ளிகேஷன் சென்ட் பண்ணீங்க அப்படின்னா அதெல்லாம் வந்து நிராகரிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Okay, before filling the online application, the applicants are advised to go through the notification terms and conditions available in the Madras High Court website. Okay, thoroughly and carefully, and they shall satisfy themselves that they fulfill all required qualifications and are not disqualified for appointment. So நீங்கள் இந்த வேலைக்கு அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்துடைய அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் போயிட்டு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் அதை முழுமையாக படித்து பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு முழுமையான தகுதிகள் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் விண்ணப்பிங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
Candidates are advised to make use only desktop or laptop. So நீங்கள் இதை அப்ளை பண்ணுறது வந்து டெஸ்க்டாப் அல்லது லேப்டாப் மூலமாக அப்ளை பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அந்த அப்ளிகேஷன் மாடியூல் இது வந்து கம்ப்யூட்டபுளாக வந்து இந்த ரெண்டு மோடு, அதாவது டெஸ்க்டாப் அல்லது லேப்டாப்புக்கு தான் கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணுறதை தவிர்த்துட்டு இந்த டெஸ்க்டாப் அல்லது லேப்டாப் மூலமாக அப்ளை பண்ணுங்கள். ஸோ ஓகே, கீழே வந்துட்டு உங்களுக்கு அதை அப்ளை பண்ணுறதுல இருக்கக்கூடிய அந்த முக்கியமான தகவல்கள்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை முழுமையாக பார்த்துங்க. So terms and conditions. In event of any information being found false or incorrect or ineligibility being detected from before or after the selection process or at any stage, action may be taken against the candidate by the Madras High Court, including rejection of application. So உங்களுடைய அந்த தகுதி பற்றின ஏதாவது ஒரு தகுதி குறைபாடு இருக்குது அப்படின்றது வந்து கண்டுபிடிக்கப்பட்டுச்சு அப்படின்னா செலெக்ஷன் ப்ராசஸோட எந்த ஸ்டேஜ்லேயும் உங்களுக்கு எதிரான நடவடிக்கை எடுக்கப்பட்டு உங்களுடைய விண்ணப்பம் நிராகரிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Candidate should not have been debarred, disqualified by the Madras High Court or any other recruiting agency. So Chennai உயர்நீதிமன்றத்தால் தடை செய்யப்பட்ட அந்த விண்ணப்பதாரராக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Okay, candidate should not be a dismissed government employee. So அவங்க வந்து அரசு பணியிலேருந்து பணி நீக்கம் செய்யப்பட்டவங்களாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Candidate should verify the correctness of the particulars furnished in the application. So நீங்கள் வந்து கொடுக்கக்கூடிய தகவல்கள் எல்லாம் சரியானதா அப்படின்றத பரிசோதித்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. No individual communication regarding the date and time of written examination and final interview will be accepted. So எந்த விதமான தனிப்பட்ட அந்த தகவல் தொடர்பும் இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது தேர்வு, இன்டர்வியூ இது பற்றின தகவல் எதுவுமே தனிப்பட்ட முறையில் இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Okay, the schedule of written examination, final interview will be made available on the Madras High Court website and the said details will be sent only through email, SMS alerts from the Madras High Court. So உங்களுக்கு இந்த தேர்வு பற்றின, அதாவது இன்டர்வியூ மற்றும் உங்களுடைய அந்த இறுதி எழுத்து தேர்வு மற்றும் அந்த ஃபைனல் இன்டர்வியூ இது பற்றின தகவல் எல்லாமே சென்னை உயர்நீதிமன்றத்துடைய அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் வெளியாகும் மற்றும் இமெயில் மற்றும் எஸ்எம்எஸ் மூலமாக உங்களுக்கு தெரியப்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10க்கும் மேற்பட்ட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து முழுமையாக படித்து பார்த்துங்க. ஸோ இந்த வேலைக்கான பதவியின் பெயர், அதற்கான கன்சாலிடேட்டட் பே மற்றும் நம்பர் ஆஃப், அதாவது மொத்த காலி பணியிடங்கள் எண்ணிக்கை, அது பற்றின தகவல். VC host technical on contract basis. So இந்த பதவிக்கு தான் இப்போ வந்து அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. Consolidated pay 30,000 per month, ஒரு மாதத்திற்கு 30,000 வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் 75. So total number வந்து 75 வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பதவிக்கு வந்து nature of work assist court hearings through video conferencing, hybrid hearing மற்றும் rectify network system issues in the court halls and any other work assigned by registrar IT cum statistics Madras High Court. So இந்த விதமான பதவிகள் தான் வந்து உங்களுக்கு வந்து வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் any other work assigned by the registrar. So உங்களுக்கு அந்த ரெஜிஸ்ட்ரார் மூலமாக என்ன விதமான வேலைகள், அதாவது ஐடி கம் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அப்படின்ற ரெஜிஸ்ட்ரார் பதவி மூலமாக உங்களுக்கு என்ன விதமான வேலைகள் கொடுக்கப்படுதோ அதை நீங்கள் செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே, எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா, இந்த வேலைக்கான வயது வரம்பு 35 வயது வரைக்கும் இருக்கலாம் அப்படின்றது தான் அந்த வேலைக்கான வயது வரம்பாக கொடுக்கப்பட்டிருக்கு. So on or after before 22/11/1989. So இந்த தேதி அல்லது இந்த தேதிக்கு பின்னால் பிறந்தவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். Age barred candidates if they have completed 35 years age as on 22/11/2024 will be summarily rejected. Examination fee will not be returned and no further correspondence in this regard will be entertained. So ஒருவேளை உங்களுக்கு ஏஜ் பாராகி நீங்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிச்சிங்க அப்படின்னா உங்களுடைய விண்ணப்பம் நிராகரிக்கப்படும். உங்களுக்கான அந்த அப்ளிகேஷன் ஃபீஸ்லாம் ரீஃபண்ட் பண்ணப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. In service candidates in Madras High Court, district judiciary are provided age relaxation of 5 years. Okay, Madras உயர்நீதிமன்றம் அல்லது வந்து டிஸ்ட்ரிக்ட் ஜுடிஷியரி அதில் வந்து ஒர்க் பண்ணக்கூடிய பணியாளர்கள் வந்து 5 வருட வயது வரம்பு தளர்வு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து ஆனுவல் மெயின்டெனன்ஸ் கான்ட்ராக்ட் ஸ்டாஃபாக இருக்கலாம், other staff appointed by on temporary பேசிஸாக இருக்கலாம், nominal muster roll staff. So இந்த விதமான பணியில் இருக்கக்கூடிய சென்னை உயர்நீதிமன்றத்தை சார்ந்த அல்லது டிஸ்ட்ரிக்ட் ஜுடிஷியரி சார்ந்த விண்ணப்பதாரர்கள் வந்து 5 வருட வயது வரம்பு தளர்வு கொடுக்குறாங்க. So educational qualification. So candidate must possess BSc computer science படிச்சிருக்கலாம், BSc ID படிச்சிருக்கலாம், PCA படிச்சிருக்கலாம், BE computer science, software engineering, AI machine learning. So இது பியில் இந்த குறிப்பிட்ட பாடத்திட்டம் எடுத்து படித்தவங்க விண்ணப்பிக்கலாம். BTech IT, MCA, MSc computer science, ME computer science, software engineering, AI and machine learning, MTech IT, MSIT. So இந்த பாடப்பிரிவில் படித்த விண்ணப்பதாரர்கள் வந்து இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க தகுதியானவர்கள். Application of candidates not possessing the above educational qualification will be summarily rejected. Examination fees will not be returned and no further correspondence in this regard will be entertained. So நீங்கள் இந்த கல்வி தகுதி இல்லாமல் நீங்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிச்சிங்க அப்படின்னா உங்களுடைய விண்ணப்பம் நிராகரிக்கப்படும். அதேமாதிரி உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து திரும்ப வழங்கப்படாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கிறது உங்களுடைய சொந்த விருப்பத்தின் பேரில் முழுமையாக அப்ளிகேஷனை படித்து பார்த்துட்டு விண்ணப்பிங்க. அதே மாதிரி உங்களுடைய அந்த ஆன்லைன் அப்ளிகேஷன் லாஸ்ட் டைமில் வந்துட்டு அது ஏற்படக்கூடிய அந்த தொழில்நுட்ப கோளாறுலாம் தவிர்க்கிறதுக்கு நீங்கள் கொஞ்சம் பிஃபோராகவே அப்ளை பண்ணிருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Okay, candidate shall ensure that they will fulfil the all requisite eligibility criteria on the date of notification before applying for the post. So அந்த குறிப்பிட்ட தேதியில் உங்களுக்கு அந்த முழுமையான கல்வி தகுதி இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எஜுகேஷனல், டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷன் இது எல்லாமே வந்து அந்த டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் அதன் பிரகாரம் உங்களுக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது இருக்குதா அப்படின்ட்டு உறுதிப்படுத்திக்கிட்டு அப்ளை பண்ணுங்கள். Examination fee ₹600 for all candidates. So எல்லா விண்ணப்பதாரருக்குமே 600 ரூபாய் வந்து விண்ணப்ப கட்டணமாக நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. ஸோ இது வந்து நீங்கள் ஆன்லைனில் மட்டும்தான் பே பண்ண முடியும். The fee once paid neither will be refunded to the applicants under any circumstances nor adjusted towards any other selection. So அந்த ரீஃபண்ட் பண்ணுறதுக்கோ அல்லது வந்து அந்த அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து உங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கோ, அதாவது வேறு ஏதாவது விண்ணப்பம் மூலமாக அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கோ வாய்ப்பு இல்லை அப்படின்றத சொல்லியிருக்காங்க.
Mode of selection, written examination maximum 120 marks. So இதுக்கு வந்து எழுத்து தேர்வு மூலமாக இந்த வேலைவாய்ப்பானது வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு 120 மதிப்பெண்களுக்கு தேர்வானது நடைபெறும். ஸோ இதுக்கு வந்து அப்ஜெக்டிவ் டைப்பில் அந்த எக்ஸாம்ஸ் இருக்கும். டியூரேஷன் ஆஃப் the examination 90 நிமிடங்கள் அந்த தேர்வு வந்து நடைபெறும். ஒரு கேள்விக்கு வந்து 2 மதிப்பெண்கள் வழங்கப்படும். நெகட்டிவ் மார்க் வந்து 0.25 மதிப்பெண்கள் வந்து தவறான கேள்விகளுக்கு பதில்களுக்கு நெகட்டிவ் மார்க்காக வந்து குறைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Syllabus of examination which will be conducted in OMR answer sheet as follows. So அந்த OMR ஷீட்டில் நடைபெறக்கூடிய அந்த தேர்வுக்கான சிலபஸ் பார்க்கலாம். கம்ப்யூட்டர் நாலேஜ், இதுக்கு வந்து 50 கேள்விகள் கொடுத்துருக்காங்க. அதுக்கு basics of computer network and operating system, application development, internet and web technologies, software tools and techniques, cloud computing as per the syllabus provided annexure A below. So annexure ஏல வந்துட்டு இந்த விரிவான அந்த சிலபஸ் பற்றின தகவல் கொடுத்துருக்கு. ஸோ இந்த குறிப்பிட்ட அந்த கணிப்பொறி சார்ந்த அந்த பாடத்திட்டத்திலிருந்து 50 கேள்விகள் வரும். General knowledge, current affairs, mental alertness. So இந்த ரெண்டு தலைப்பில் வந்து 10 கேள்விகள் இருக்கும். ஸோ மொத்தமாக இந்த 60 கேள்விகள் தான் உங்களுக்கு தேர்வான நடைபெறும். Certificate verification and final interview maximum 30 marks. So உங்களுக்கு அந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் மற்றும் அந்த ஃபைனல் இன்டர்வியூக்கு வந்து உங்களுக்கு 30 மதிப்பெண்கள் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து 1:5 அப்படின்ற அந்த ரேஷியோவில் வந்து தேர்வு மூலமாக தான் எழுத்து தேர்வு மூலமாக வெற்றி பெறக்கூடிய அந்த விண்ணப்பதாரர்கள் வந்து 1:5 அப்படின்ற ரேஷியோவில் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் மற்றும் ஃபைனல் இன்டர்வியூக்கு விண்ணப்பதாரர்கள் தேர்வு செய்யப்படுவாங்க. Final selection of candidates will be made on the basis of combined marks secured by the candidates in the written examination and final interview. So அந்த ஒட்டுமொத்தமாக அந்த தகுதியானது உங்களுடைய அந்த எழுத்து தேர்வு மற்றும் இன்டர்வியூ இது ரெண்டுத்தையும் எடுத்த மதிப்பெண்கள் அடிப்படையில் அந்த தேர்வு நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எக்ஸாமினேஷன் சென்டர்ஸ் வந்து examination will be conducted in any places as may be decided by Madras High Court. So Chennai உயர்நீதிமன்றம் தீர்மானிக்கக்கூடிய அந்த இடங்களில் எழுத்து தேர்வானது நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து விண்ணப்பம், அதாவது எழுத்து தேர்வு வந்து சென்டர்ஸ் மாற்றுறதுக்கான எந்த வாய்ப்பும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Okay, date of certificate verification will be intimated to the eligible candidates only through official website of Madras High Court. Okay, and no personal intimation through post courier will be sent to the candidates. Therefore, the candidates are strictly advised to follow the information notified in the official website of the Madras High Court. So Chennai உயர்நீதிமன்றத்தினுடைய அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் தான் உங்களுக்கான அந்த எக்ஸாமினேஷன் மற்றும் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பற்றின தகவல்கள் வெளியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த இணையதள முகவரி கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த இணையதள முகவரியில் நீங்கள் வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணி அந்த எழுத்து தேர்வு மற்றும் உங்களுடைய ஃபைனல் இன்டர்வியூ பற்றின தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். Publication of result. The final selection list will be hosted in the Madras High Court website based on the merit only. So final அந்த செலெக்ஷனுடைய லிஸ்ட் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்துடைய அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் வெளியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
Okay, place of posting. So place of posting வந்து selected candidates will be posted either in principal seat Madras High Court or Madurai bench of Madras High Court. So okay, Madurai and depending upon the need of the registry, selected candidates may be interchanged between principal seat and Madurai bench of Madras High Court. So நீங்கள் வந்து சென்னை உயர்நீதிமன்றம் அல்லது சென்னை உயர்நீதிமன்ற கிளை மதுரை கிளையில் நீங்கள் பணியானது வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேவைக்கேற்றால் போல் உங்களுக்கானது பணி வாய்ப்பானது மாற்றி வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் இந்த அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் கூடிய முக்கியமான தகவல்கள். இந்த நோட்டிஃபிகேஷன் லிங்க் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ஸோ விண்ணப்பிக்க விரும்புகிற விண்ணப்பதாரர்கள் அந்த நோட்டிஃபிகேஷனை முழுமையாக பார்த்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்கள். ஸோ இது வந்து சென்னை உயர்நீதிமன்ற வேலைவாய்ப்பு அப்படிங்கிறது உண்மையிலே ஒரு சூப்பரான வாய்ப்பு. குறிப்பாக வந்து தொழில்நுட்ப தகுதி இருக்கக்கூடிய விண்ணப்பதாரர்கள் தான் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க முடியும். ஸோ அதற்கான கல்வி தகுதி என்ன அப்படின்றத நீங்கள் அஃபிஷியல் வெப்சைட்டில் பாருங்கள். ஸோ BE, BSc, okay, PCA இது மாதிரியான இந்த தொழில்நுட்ப தகுதி, அதாவது கணிப்பொறி சார்ந்த தகுதி இருக்கக்கூடிய விண்ணப்பதாரர்களுக்கு இது ஒரு அருமையான வாய்ப்பு. ஸோ தமிழ்நாட்டில் வந்து நிறையா அந்த பிஇ, பிஎஸ்சி, பிசிஏ படித்த விண்ணப்பதாரர்கள் நிறைய பேர் இருப்பீங்க. ஸோ இந்த வாய்ப்பை தகுதியுள்ள விண்ணப்பதாரர்கள் பயன்படுத்திக்குவாங்க.
ஸோ சென்னை உயர்நீதிமன்றத்துடைய அதிகாரப்பூர்வ இணையதள லிங்க் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். அதில் போய்ட்டு இந்த அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனை டவுன்லோட் பண்ணி முழுமையான தகவலை பார்த்து விண்ணப்பிங்க. ஸோ இந்த சூப்பரான வேலைவாய்ப்பு பற்றி இந்த வீடியோ நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.